பன்னெண்டு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஆட்சி பீடமேறும். நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றோம். அதே நேரம் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையில் கொண்டு நடத்துகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பரப்புரைகளை நாங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் அனைத்து பிரதேச செயலகங்களிலும் எங்கள் செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே எங்களுக்கு எதிராக பல போலி குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் முன்வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இன்று மக்களிடையே நாங்கள் சந்திப்புகளை மேற்கொள்ளும் போது மக்கள் எங்கள் மீது அளப்பெரிய நம்பிக்கையினையும் அவர்களின் ஏகவித்த பிரதிநிதிகளாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தான் அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் இது செய்ய வேண்டும் கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட முறையற்ற செயற்பாடுகளின் காரணமாக மக்கள் மீது அவர்கள் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி மீது அளப்பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகி இருந்தது. அந்த அடிப்படையில் இந்த நம்பிக்கை தொடர்ச்சியாக எங்கள் பிரதேசங்களிலும் கிராமங்களிலும் இருக்கின்ற மக்களூடாக அந்த விடயங்கள் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பன்னெண்டு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஆட்சி பீடமேறும். கூடுதலான சபைகளை வெற்றி வாய்ப்பு மேற்கொள்ளக்கூடியதாக எங்களுக்கு அமைந்திருக்கும். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக மக்களோடு இணைந்து பணியா பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றோம். அதே நேரம் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையில் கொண்டு நடத்துகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தியின் அரசுதான் சபைகளை வெற்றி கொள்ளும்.